Hi friends, welcome to Jothi Amma Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து ப்ளவுஸ் கட் பண்ணி நம்ம யாருக்கு போட்டிருந்தாலும் பார்த்தீங்கன்னா முன்கழுத்து வந்து வி மாதிரி வரும். அதாவது இப்படி முன் கழுத்தில் போட்டிங்கன்னா இப்படி இருக்கிற மாதிரி இருக்கும் முன்கழுத்து வந்து. அதுக்குண்டான டிப்ஸு தான் ட்ரிக்ஸு பார்க்க போகிறோம் இன்றைக்கி. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் வந்து சொல்கிற அந்த டிப்ஸும் ட்ரிக்ஸும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதனால் அப்படி வருதுங்கிறது நம்ம வந்து எப்போ வேணாலும் நடுவில் சொல்லலாம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சாதா கட்டாக இருந்தாலும் சரி, கிராஸ் கட்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து டீப்பாக தான் கட் பண்ணுவோம். மூணு இன்ச்சு கழுத்துன்னா மூணு இன்ச்சு வந்து கட் பண்ணுவோம், ரெண்டரை இன்ச்சுன்னா ரெண்டரை இன்ச்சு கட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இதுலேயே பாருங்கள், நல்லா வந்து டீப்பாக தான் இருக்குது. கழுத்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக ரவுண்டாக தான் கட் பண்ணுறோம். எப்படி கட் பண்ணாலும் நீங்கள் வந்து கழுத்து வந்து தைச்சி முடிச்சதுக்கப்புறம் போடும்போது பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் வி ஷேப்பில் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படி வந்துடும். முன் கழுத்து வந்து நல்லா இறக்கமாகவும் இருக்காது, கொஞ்சம் இதாகவும் இருக்காது. பார்த்தீங்கன்னா வி மாதிரி இருக்கும். நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் வி மாதிரி வருது, எனக்கு வந்து க நல்லா ரவுண்டு வந்து கீழே இறங்கி வர மாட்டேங்குதுன்னு. நீங்கள் கழுத்து மேலே வச்சாலும் சரி, கீழே வச்சாலும் சரி, ரொம்ப இறக்கம் வச்சாலும் சரி, அது அப்படி தான் வரும். அது எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஜாக்கெட் பாருங்கள். இந்த ஜாக்கெட் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் தான். இப்போ இந்த மாதிரி டைமண்ட் கழுத்தெல்லாம் பாருங்கள், வெட்டி நம்ம தைப்போம். அந்த மாதிரி டைமண்ட் கழுத்தெல்லாம் வந்து தைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. ஜாக்கெட் போட்டாலே நல்லா வந்து கழுத்து நல்லா ப்ராடாக இருக்கும், ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரைட்டாக வெட்டிடுறோம். எந்த அளவுக்கு மூணு இன்ச்சு இருக்கா அந்த மூணு இன்ச்சுக்கும் டீப்பாக வெட்டிடுவோம். இதே வந்து இந்த ரவுண்டு கழுத்துன்னு பார்த்தீங்கன்னா நாம் ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுன்ட்டு இப்படி இந்த இடத்துல வந்து நம்ம இது கொடுப்போம், அந்த ரவுண்டு வருது. அந்த ரவுண்டு வர்றதுனாலேயே நம்ம குறுகலாக வரும் இந்த முன்கழுத்து. இப்போ இந்த இதுக்கு முன்கழுத்தும் பாருங்கள், இந்த ஜாக்கெட்டோடைய இது. இப்போ இந்த முன்கழுத்தும் பார்த்தீங்கன்னா டைமண்ட் கழுத்து தான் கொடுத்துருக்கேன். இது வந்து இப்போ வேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா வந்து நேராக வரும். முன் க ஜாக்கெட் போட்டு கொக்கி போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து வந்து முன்னாடி வி மாதிரி வராது. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து இந்த மூணு இன்ச்சு வச்சாலும் சரி, ரெண்டரை இன்ச்சு வச்சாலும் சரி, ஸ்ட்ரைட்டாக வந்து இப்படி இறக்கிடுறோம். டைமண்ட் கழுத்துக்கும் சரி, பா கழுத்துக்கும் சரி, அந்த ப்ராப்ளம் வராது. அந்த யூ கழுத்துக்கு மட்டும்தான் அந்த ப்ராப்ளம் வரும். அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து அந்த ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு வச்சு நம்ம ரவுண்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுதான் காரணம். அது காரணம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது என்னதான் நீங்கள் வந்து ரவுண்டு கரெக்டாக கட் பண்ணாலும் வச்சு தைக்க போகிறோம் பாரு, பார்த்தீங்களா? இப்படி தைப்போம், நாச்சு போட்டிருப்போம். இப்போ இந்த பார்த்தீங்கன்னா பேக் தட்டுக்கு இங்கே இருக்குது. நல்லா வந்து க்ளோஸ்அப்பில் கூட காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் தட்டு இங்கே இருக்குது. இப்போ ஃப்ர ஃப்ரண்ட் தட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாச்சு இங்கே இருக்குது. இது ரெண்டும் வந்து நம்ம கரெக்டாக வச்சு தான் கட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்து பேக் தட்டும் ஃப்ரண்ட் தட்டும் வந்து நம்ம கரெக்டாக வைக்கிறோம். இப்படி வச்சா பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. ஒரு கால் இன்ச்சு மட்டும் குடஞ்சி கட் பண்ணியிருக்கோம். இப்படி இருக்குங்களா? இப்போ கையும் வந்து நாம் ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து குடஞ்சி கட் பண்ணியிருக்கிறோம் கை. இப்போ இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையும் கரெக்டாக வரும். அந்த நாச்சுக்கே வர்ற மாதிரி கரெக்டாக வந்து இருக்கும். பாருங்கள், இந்த நாச்சும் இந்த நாச்சும் கரெக்டாக வந்துடுது. இதில் தான் நம்ம தையல் விடுவோம். தையல் விட்டாலும் நேர் தையல் வந்துடும். அப்புறம் எப்படி வந்து கழுத்து வந்து முன்னாடி வீ மாதிரி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எப்பயுமே கை துணி மட்டும்தான் கணக்கு வச்சுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு டாட் பிடிப்போம். இந்த முன் துணி வந்து இந்த இடத்துல வந்து ஒரு டாட் பிடிப்போம், இங்கே ஒரு டாட் பிடிப்போம், இங்கே ஒரு டாட் பிடிப்போம், இந்த இடத்துல ஒரு டாட் பிடிப்போம். பார்த்தீங்களா? அதை தான் நீங்கள் நோட் பண்ணணும். இப்போது இந்த இடத்துல நம்ம டாட் பிடிக்கும்போது இது கொஞ்சம் முன்னாடி வர்ற மாதிரியும் இருக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து கால் இன்ச்சு வந்து குடஞ்சி கட் பண்ணும்போது என்ன பண்ணுதுன்னா ஒரு கால் இன்ச்சுக்கு தான் பிடிக்கணும். கால் இன்ச்சுக்கு பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து கரெக்டாக வந்துடும். ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த முன் துணி மட்டும் ஒரு அரை இன்ச்சு அதிகம் கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து இது பிடிச்சி தைச்சிட்டாக்கா இந்த முன்னாடி வந்துடும் பாருங்கள், இந்த துணி வந்து கம்மியாக வந்துடும், இப்படி இப்படி கம்மியாக வந்துடும். அதனால் வந்து அதுக்காக வந்து இந்த இடத்துல வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து அதிகம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தேவையே இல்லை. அந்த மாதிரி கொடுக்கறதுனால தான் இந்த முன் துணி வந்து லூஸ் விழுவுது. என்னை கேட்டாக்கா நீங்கள் பேக் துணி எவ்வளவோ அதே வந்து ஃப்ரண்ட்டும் வச்சுருங்க. அது இந்த இந்த டாட் பிடிக்கிறதுக்காக தான் நாம் இந்த கால் இன்ச்சு வந்து நம்ம குடஞ்சி கட் பண்ணுறோம். அந்த குடஞ்சி கட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அரை இன்ச்சு இவ்வளோ பிடிச்சிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த துணி வந்து முன்னாடி வந்துடும். இந்த துணி பத்தாது, கொஞ்சமாக தான் பிடிக்கணும். நமக்கு இந்த டாட் பிடிக்கிறது எதுக்கு? இந்த கப் ஷேப்பு கரெக்டாக வரத்தணும் வரணுங்கிறதுக்காக தான். இப்போ இந்த கொஞ்சமாக பிடிச்சிட்டிங்கன்னா இப்போ பாருங்கள், இது கரெக்டாக வந்துடும். இந்த டாட்டுக்காக நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு அதிகம் விடும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த முன் துணி வந்து அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த துணி வந்து இழுத்துட்டு போகிறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அதிகமாக இருக்குது இல்லைங்களா, இந்த துணி அதிகமாக இருக்கிறதுனால இந்த கொக்கி போட்டால் உங்களுக்கு ஃப்ரெண்டு வந்து அப்படியே இருக்குது. அதாவது இந்த இடத்துல வந்து கொக்கி போட்டால் என்ன தெரியுங்களா ஆகணும், இழுத்துக்கிட்டு போ, இப்படி இழுத்து போடணும், இந்த பக்கமும் இழுக்கணும். துணி வந்து இப்படி இருக்கணும். நல்லா டைட்டாக இருந்தால் தான் இந்த முன் பழக்கம் வந்து வீ மாதிரி வராது. நம்ம கொடுக்குற துணி அப்படியே இருந்துச்சுன்னா நம்ம வந்து கொக்கி போடும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே நின்றுக்குது, அப்படியே வந்து லூஸாக இருக்குது. நல்லா வந்து டைட் கொடுக்கணும். துணி வந்து நல்லா டைட்டாக இருக்கணும். இந்த இந்த கை கணக்கு பார்த்தீங்களா, இந்த கை தான் நம்ம வந்து கரெக்டாக கட் பண்ணி வச்சுருப்போம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறோம். இப்போ இந்த ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்படி ஜாயின் பண்ணும்போது இந்த நாச்சு வந்து ஒவ்வொரு தடவை முன்னாடி வர்ற மாதிரி இருக்கும். அது ஏ எப்படி கட் பண்ணாலும் ஏதோ ஒரு நா தடவை அந்த மாதிரி வரும். நீங்கள் இந்த நாச்சு வந்து இங்கே வர்ற மாதிரி இருக்கும். இந்த கை துணி மட்டும் கணக்கு வச்சுக்கோங்க, இது கணக்கு பண்ணாதீங்க. இந்த கை துணி மட்டும் இந்த பேக்லேயும் இந்த ஃப்ரண்ட்லேயும் எங்கே வருதோ இப்போ நீங்கள் இங்கே வந்து தைச்சிட்றீங்க. இப்போ இந்த இது வந்து தைச்சி முடிச்சிட்டிங்க பேக்கு. இப்போ ஃப்ரண்டில் வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி வரும், இல்லையா கொஞ்சம் தள்ளி தள்ளி போகும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் இந்த கையளவு மட்டும்தான் வச்சு நீங்கள் ஜாயின் பண்ணணும். அப்படி மட்டும் வச்சு நீங்கள் தைச்சி பாருங்கள், அந்த முன்கழுத்து வந்து லூஸ் வராது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல நாச்சு போட்டிருக்கேன்னா இப்போ வந்து நம்ம தைச்சிட்டு வரும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கை இருக்கிற நாச்சு வந்து இங்கே கூட வரும், ஒரு அரை இன்ச்சு தள்ளி கூட வரும். அப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த கையுடைய நாச்சு மட்டும்தான் நீங்கள் கணக்கு வச்சுக்கணும். இப்படி இந்த பேக் தட்டில் இதை வச்சு தான் நீங்கள் தைக்கணும். அப்போ ஃப்ரண்ட் ஃப்ரண்ட்டு துணி வந்து கொஞ்சம் வெளியே கூட போகும். இந்த மாதிரி போகும்போது தான் உங்களுக்கு அந்த ஜாக்கெட் அவ்வளோ ஃபிட்டிங்காக இருக்குது, அந்த முன்கழுத்து வந்து வி மாதிரி வர்றதில்லை. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தைச்சி கூட காமிச்சிடுவேன். இது வந்து இப்படி சொல்லங்காட்டி தான் உங்களுக்கு புரியும். இப்போ ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிடுறோம். ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ இந்த நாச்சும் இந்த நாச்சும் நேர் நேராக தான் இருக்கும். நாம் வந்து இங்கே ஒரு டாட் பிடிச்சிருவோம். லேசாக தான் பிடிக்கணும், ஒரு கால் இன்ச்சு ஒரு கைடு அளவு தான் இருக்கணும். இந்த கைடு அளவு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நாச்சு பார்த்தீங்கன்னா நகராது, அங்கேயே இருக்கும். ஏன்னா நாம் இங்கே கீழே குடஞ்சி கட் பண்ணுறதை தான் நாம் இங்கே எடுத்து கட் பண்ண தைக்கும்போது கரெக்டாக வந்துடும். அப்போது இது வந்து கையும் வச்சு நம்ம தைக்கும்போது பேக் தட்டுக்கு கரெக்டாக வந்துடும். இந்த இது கை பார்த்தீங்கன்னா இது வந்து பேக் பக்கம் வருது. பேக் பக்கம் வந்து இந்த அரை இன்ச்சுக்கு வந்து கழுத்துக்கு விட்டுறோம். இப்படி விட்டுட்டு உங்களுக்கு இந்த பேக் தட்டு பார்த்தீங்களா இந்த இடத்துல வந்துடும். இது கரெக்டாக வந்துருச்சுங்களா? இப்போ ஃப்ரண்ட் பீஸ் கை இருக்குது இல்லைங்களா, அதுவும் வந்து இங்கே இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொன்னாலே உங்களுக்கு புரியும். இந்த அரை இன்ச்சு விட்டுட்டு இப்படி வந்து நீங்கள் தைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நாச்சு வந்து இங்கே வருதுன்னு வச்சுக்கோங்க. இங்கே ஒரு அரை இன்ச்சுக்கு தள்ளியே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த நாச்சு இங்கே இருக்குங்களா ஃப்ரண்ட் தட்டு. இப்போ கை வந்து இங்கே வரும். ஒவ்வொரு துணிக்கு அப்படி வரும், ஏதோ ஒரு துணிக்கு அந்த மாதிரி வரும். இல்லை எல்லா துணியிலும் அப்படியே வந்துச்சுனாலும் நீங்கள் இந்த கை அளவு மட்டும்தான் வச்சுக்கணும். இப்போது இந்த கை அளவு நாச்சு வந்து இங்கே இருக்குது. இப்போது பேக் தட்டு வந்து இங்கே இருக்குன்னு வச்சுங்க. நம்ம தைச்சி முடிச்சிருப்போம். இப்போது இது நேராக வச்சு இப்போது இந்த கை நாச்சும் இதுவும் பேக் தட்டும் இந்த கரெக்டாக வச்சா அந்த முன் துணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரைஞ்சி வெளியே போகிற மாதிரி இருக்கும். அது வெளியே போகுதுன்னு நினைக்காம நீங்கள் அந்த கை துணி மட்டும் எப்பயுமே கரெக்டாக இருக்கணும். அந்த கை துணி மட்டும் இங்கே அளவு கரெக்டாக அந்த கட் பண்ண இடத்த வச்சு நீங்கள் தைச்சிங்கன்னா, நேர் தையல் விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த முன்கழுத்து வந்து வி மாதிரி வராது. நல்லா வந்து எப்படி இருக்குன்னா தைச்சி முடிச்சதுக்கப்புறம் இப்போது இது பேக் தட்டு. இப்போது இப்போ சொல்லும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ இந்த நான் சொல்கிற அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது இது சரியாகவே வச்சிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு முன் துணி பாருங்கள் அப்படியே இருக்குது. அதனால் வந்து இந்த இடம் வந்து லூஸாக இருக்கும், கொக்கி போட்டாலும் இது இப்படியே இருக்கும். இப்போ வந்து இந்த இடம் வந்து நாச்சு இங்கே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்படி இழுத்து இப்படி போடும்போது இது சாதா கட்டிங், அவ்வளோ இழுத்தாலும் வராது. கிராஸ் கட்டிங் பார்த்திங்கன்னா அப்படியே எக்ஸ்டர்ன் ஆகும். இப்படி வந்து இந்த இடத்துல வந்து இப்படி பிடிச்சி இந்த இங்கே தைக்க வேண்டிய தையலை கொஞ்சம் தள்ளி வரும்போது, ஃப்ரண்ட் பீஸ் மட்டும் தள்ளி வரும்போது அது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி இழுத்து இங்கே நம்ம தையல் போட்டுறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இழுத்து வந்து இந்த முன்பக்கம் கொக்கி போடும்போது என்ன ஆகுதுன்னா இந்த கழுத்து ஷேப்பு அப்படியே இருக்கும், வி மாதிரி வராது. அந்த ரவுண்டு ஷேப்பு பாருங்கள் அப்படியே இருக்குது. இப்போ நம்ம தையல் இங்கே போட்டுறோம், இங்கே வந்து இழுத்து இப்படி கொக்கி போடுறோம். ஆனால் பாருங்கள் கழுத்து வந்து எக்ஸ்டர்ன் ஆகவே இல்லை. அதே கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னு வச்சுங்க. இப்போ இந்த துணியும் இந்த துணியும் நம்ம சரியாக வச்சு தைச்சிட்றோம். இப்போ பாருங்கள் இது கொஞ்சம் முன்னாடி வந்துருச்சு. இதுதான் வந்து கழுத்து லூஸாக இருக்கிறதுனால முன் கழுத்து வந்து வி மாதிரி வரும். இதுவே நம்ம கொஞ்சம் தள்ளி வச்சு இப்படி தெ தைச்சிட்டாக்கா இந்த கழுத்து வந்து வி மாதிரி வராது, நல்லா ஷேப் கரெக்டாக வரும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இந்த டிப்ஸ் இப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் நீங்கள் வெளியில் தைச்சி கொடுத்தாலும் சரி எல்லா ப்ளவுஸுக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. பார்க்குறதுக்கு நல்லா முன் தட்டு பீஸ் வந்து நேராக வரும், சூப்பராகவும் இருக்கும். நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மா இந்த மெத்தடில் தான் நான் இப்போல்லாம் நிறையா தைச்சி கொடுக்குறது. எனக்கு கூட அந்த ப்ராப்ளம் வந்து வந்துட்டு இருந்தது. அப்புறமேட்டு தான் நான் வந்து அது எதனால் வருது, நம்ம அளவு கரெக்டாக தான் எடுக்கிறோம், எதனால் வருதுன்ட்டு அப்புறம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நாம் இந்த நாச்சும் இந்த நாச்சும் சரியாக வரணும்னு நம்ம பார்க்கவே கூடாது. பேக் தட்டும் ஃப்ரண்ட்டு தட்டும் நாச்சு சரியாக வருதுன்னு பார்க்கக்கூடாது. இது ரெண்டும் ஜாயின் பண்ணின வாட்டி இந்த கை நாச்சு மட்டும்தான், இந்த கையில் கட் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த அளவு மட்டும்தான் இப்படி வரும்போது இந்த நேர் தையல் நம்ம விட்டுக்கணும். இந்த மெத்தடில் நீங்கள் தைச்சி கொடுத்து பாருங்கள், உங்கள் முன்கழுத்து வந்து வி மாதிரி வராது, நல்லா ரவுண்ட் ஷேப்பு வரும், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். உங்களுக்கு அந்த சாரீ கட்டும்போது ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க நல்லா வந்து டீப்பாக வரல, அழகாக வரல அப்படிம்பாங்க. இனிமேல் அந்த ப்ராப்ளம் வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். பாய்.